சென்சார் போர்டில் ஒரு 5 மெம்பர் பார்ப்பாங்க. அதில் ஒருத்தர் தலைவர், 4 பேர் வந்து மெம்பர்ஸாக இருப்பாங்க. இவங்க எல்லாருமே வந்து இந்த இந்த கட்ஸ் எல்லாம் இந்த படத்துக்கு இது இது கொடுத்துருக்கு, இந்தந்த ஃபுட்டேஜ் இந்தந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்தந்த லென்த்தில் கொடுத்துருக்கு அப்படிங்கிறதெல்லாம் குறித்து மார்க் பண்ணி சைன் பண்ணுவாங்க. எல்லாருமே சைன் பண்ணுவாங்க. இந்த ஆமாம், எந்தெந்த கட்ஸ் கொடுத்துருக்காங்க, எங்கே எங்கே மார்க் பண்ணியிருக்காங்க, ஃபஸ்ட்டு ரீல் எங்கே கொடுத்துருக்காங்க, செவன்த் ரீல் எங்கே கொடுத்துருக்காங்க, எல்லாத்தையுமே மார்க் பண்ணி அந்த டைமிங்கோட மார்க் பண்ணி அதெல்லாம் வந்து அந்த லெட்டரையும் உள்ளே வச்சு இந்த ஹார்ட் டிஸ்கையும் உள்ளே வச்சு சீல் பண்ணிடுவாங்க.
அவங்க தனிப்பட்ட அந்த என்னென்ன மிஸ்டேக்ஸ் இருக்குன்னு
அந்த கவரை அந்த சீல் பண்ணி கவரை வச்சுட்டு தான் வந்து சென்சார் சர்டிஃபிகேட் இஷ்யூ பண்ணுவாங்க. இதுதான் சென்சாரோட நடைமுறை.
ம்.
இன்னைக்கு இப்படி இருக்கு. சில வருடங்களுக்கு முன்னாடி ஃபிலிமில் ஷூட் பண்ணிட்டு இருந்தப்ப என்னன்னா, அந்த ஒரிஜினல் நெகட்டிவ் இருக்கு இல்லையா, அந்த நெகட்டிவை வந்து அவங்ககிட்ட சரண்டர் பண்ணிடணும். அதை கவருக்குள்ள வச்சு இந்த லெட்டரை வச்சு சீல் பண்ணிடுவாங்க.
ம்.
ஏதாவது பிரச்சனை அப்படின்னா அவங்க அந்த நெகட்டிவ் எடுத்து பார்ப்பாங்க, இதெல்லாம் நாங்கள் கட் கொடுத்துருக்கோமே, இது எப்படி படத்தில் வந்துச்சுன்னு கேட்பாங்க.
ம்.
ஸோ அதுதான் வந்து சிஸ்டம் பொதுவாகவே. ஸோ அந்த கட்ஸ் எல்லாமே இவங்க ஒத்துட்டு இருக்காங்க. இவங்க வந்து அதை வந்து சரி பண்ணி கொடுத்துருக்காங்க. சில காட்சிகள் மட்டும் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இவங்க வந்து அதுக்கு பதில் மாற்று காட்சி அதில் போட்டு கொடுத்துருக்காங்க.
ம்.
அந்த மாற்று காட்சி போட்டு கொடுத்தது வந்து சில அப்ஜெக்ஷன்ஸ் வந்து சென்சார் போர்டில் இன்னும் இருக்குன்னு சொல்றாங்க.
ம்.